நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம சௌந்தர்யா வந்து தனக்குள்ள இருந்த காதலை Vishnu கிட்ட தெரிவிச்சுட்டாங்க. அதுவும் அந்த காதலை காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க பாருங்க. ரொம்ப கியூட்டா இருந்துங்க. சத்தியமா சொல்றேன், ரொம்ப கியூட்டா இருந்து எனக்கு அந்த மூமெண்ட் என் கண்ணுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு ப்ரோ. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, நான் மட்டும் தான் அந்த சீனுக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் போலன்னு சொல்லிட்டு பார்த்தா ஹாட் ஸ்டார்ல ரெண்டு லட்சம் பேர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கான். எப்படி ரெண்டு லட்சம் பேர் பான்னு என்ன மாதிரி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கான். நான் சத்தியமா அப்படிதான் பார்த்தேன். என்ன ப்ரோ காதல் எப்ப தெரிவிப்பாங்க, எப்ப ப்ரோ will you marry மீன்னு கேட்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டாங்க ப்ரோ. இந்த வாரம் ஃபுல்லா ஃபேமிலி வீக் நடந்திருக்கு. ஏகப்பட்ட ஃபேமிலி உள்ள வந்திருக்காங்க. பன்னெண்டு ஃபேமிலி உள்ள வந்திருக்காங்க. பன்னெண்டு ஃபேமிலி உள்ள வந்தப்ப கூட இந்த மாதிரி வியூஸ் வந்துச்சான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஆனா Vishnu அவர்கள்ட்ட Soundariya அவர்கள் தனக்கான காதலை தெரிவிக்கும் போது ரெண்டு லட்சம் வியூ ஹாட் ஸ்டார்ல எப்படியே ரெண்டு லட்சம் வியூ. சத்தியமா கியூட்டா இருந்துங்க, சத்தியமா கியூட்டா இருந்துங்க. நீ என்ன நினைச்சாலும் சரி, சத்தியமா ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. ஆக்சுவலா காலங்காத்தால ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம பவித்ராக்கான ஃப்ரெண்ட்ஸ் சமந்தா வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம விஷாலுக்கான ஃப்ரெண்டு நேகா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள தெரிஞ்சு போச்சு, ரைட் ஃப்ரெண்ட்ஸ் வர போறாங்கன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா முடிவு பண்ணிட்டாங்க. ரைட், நான் என் ஃப்ரெண்டு வர போறேன், நான் ப்ரொபோஸ் பண்ண போறேன், எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்கன்னு சொல்லி வீட்டுல கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்டுட்டு விஷால் சொல்லிட்டான், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் மச்சான்னு சொல்லிட்டு அவன் மாவு வச்சு ஏதோ ரெடி பண்ணிட்டு இருந்தான். Will you marry me அப்படிங்கறத நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு தாம்பள தட்டு எடுத்து அதுல ரெடி பண்ணிட்டு இருக்கான். ரெடி பண்ணிட்டு இருக்கும் போதே சௌந்தர்யா வந்து வெளியே நின்னுட்டு இருக்கும் போதே பாட்டு போட்டாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு அப்படின்னு பாட்டு போட்டோன்னே சௌந்தர்யாக்கு தெரிஞ்சுட்டு ரைட் நம்ம ஆள் தான் வராப்ல ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நிக்கிறாங்க. ஏன்னா மத்த எல்லாருமே நார்மலா டோர் முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க, யார் வரான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி நின்னுட்டு இருக்காங்க. ஆனா சௌந்தர்யாக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு நம்ம ஆள் தான் வரப்போறான்னு சொல்லிட்டு சைட்ல ஒரு மாதிரி கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. கண் கலங்கி நிக்கும் போது அப்படி கதவை திறக்கும் போது அப்படியே ஓடி வந்து சௌந்தர்யா தூக்கிட்டாப்ல. அந்த சீனே செமையா இருந்துச்சு ப்ரோ. நார்மலா நடந்தெல்லாம் வரல, அப்படி நடந்து வந்து சவுண்ட் அப்பெல்லாம் இல்ல, அவருக்குள்ள ஏதோ பெரிய ஆசைகள் இருந்திருக்கும் போல. தலை ஓடி வந்து ஹக் பண்ணி தூக்கிட்டாப்ல. தூக்கி ஒரே சுத்து தான். சொல்லவா வேணும் இல்ல சொல்லவா வேணும்னு கேக்குறேன். இதுல இன்னொரு சிரிப்பு தெரியுமா, சைட்ல பார்த்தா நம்ம தீபக் அண்ணனுக்கான ஃப்ரெண்ட் ஒரு டேரக்டர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. டேரக்டரா அவங்க பிசினஸ் மேன் எனக்கு கரெக்டா தெரியல. ஆக்சுவலா உள்ள உள்ள வந்து பிசினஸ் மேன் சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. வந்தோடனே தீபக் அண்ணன் அதுக்கு மேல எமோஷனலி டவுன் ஆயிட்டாரு. அவரு கட்டி பிடிச்சி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காரு ப்ரோ. அப்ப பாருங்க எல்லாரும் எவ்வளவு ஏங்கி போய் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் அழுதுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யாக்கு ஆச்சரியமாய் போச்சு, வந்துட்டியாடா டே, என்னடா குண்டாயிட்டா சப்பி ஆயிட்டா ஜிம் போலன்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டுட்டு இருக்காங்க. இதுல நான் Vishnu பாராட்டி ஆகணும் ப்ரோ. வீட்டுக்கு வந்து யாருக்குமே ஒரு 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 பிட்டு கூட நெகட்டிவோ இல்ல நீ தப்பா பண்ற நீ தான் மாத்துன்னு யாருக்குமே சொல்லல ப்ரோ. அந்த மனுஷன் ரொம்ப பாசிட்டிவ் அப்படி தெரிச்சு விட்டு போறாப்ல. அதனால என்னமோ தெரியல, ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் அப்படி ஸ்டெபிளா உட்காந்து ஹாட் ஸ்டார்ல பாத்துட்டு இருக்காங்க. உள்ள போனோன்னே ரயான் கிட்ட கூட்டு சொன்னது ஒண்ணே ஒண்ணுதான், ரயான் இசை சிரிங்க ஓகேவா, நீங்க நினைச்ச மாதிரி எதுவுமே வெளியே இல்ல. மேபி உங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னான்னு எனக்கு தெரியல, பட் அது அவங்க சைட்ல இருந்து யோசிச்சு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க, உங்களுக்குள்ள இருக்க பாண்ட் நல்லா இருக்குது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சோனுக்குள்ள அப்படியே இருங்க, எதுவுமே தப்பா போல, நீங்க தயவுசெய்து இப்படி இருக்காதீங்க, நல்லா ஸ்டெடியா கேம் ஆடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாச்சு. அடுத்து அருணை கூட்டு ஒரு மோட்டிவேஷன், நல்லா ஆடுங்க அருண், நல்லா நல்லா விளையாடிட்டு இருந்தீங்க, ரெண்டு வாரமா டவுன் ஆயிட்டீங்க, உங்களுக்கான கேமை நாங்க எதிர்பார்க்கிறோம், டிடிஎஃப்ல பயங்கரமா ஆடணும்னு சொல்லி அங்க ஒரு மோட்டிவேஷன். அந்த மாதிரி சுத்தி சுத்தி மோட்டிவேஷன் தான், சுத்தி சுத்தி மோட்டிவேஷன் தான். நம்ம பவித்ரா எல்லாம் கூட்டு, பவித்ரா தான் அந்த வீட்டோட ஏஞ்சல்னு சொன்னாங்க. பவித்ரா அந்த வீட்டோட ஏஞ்சல், சேச்சி பயங்கரமா பண்றீங்க, ஜாக்லின் ஒரு டஃப்பான பிளேயர்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்ல ஒரு பாராட்டுகள். முத்துக்குமரன் எல்லாம் கூட்டு, ஐயா பேசி பேசி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கியா, ஒரு பயல பேச விடாம ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அடிக்கிற தெரியுமாயா, வேற லெவல் பண்றப்போன்னு சொல்லிட்டு அங்க நம்ம முத்துக்குமரனுக்கு பாராட்டுகள். ஒரு மாதிரி ஃபுல் வைப் காட்டிட்டாரு. ஃபுல் வைப் தான். இல்ல சௌந்தர்யா வந்ததுல இருந்தே ஏ எனக்கு ஏதாவது ஸ்டோரி சொல்றா, எனக்கு ஏதாவது ஸ்டோரி சொல்றா, ஏதாவது கதை சொல்லியான்னு சொல்லிட்டு தனியா கூட்டு கூட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார். அந்த மனுஷன் ஒரே ஒரு விஷயம் சொன்னாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா ஆடிட்டு இருக்க, என்னை விட செம்மையா இந்த வீட்டுக்கு நீ கேம் ஆடிட்டு இருக்க, வேற லெவல்ல பண்ற. எல்லாரும் ஒரு கேம் நினைப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்து டாஸ்க் எப்படி பண்ணா அது பண்ணும், அது மட்டும் இந்த வீடு கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள இன்னும் நிறைய அங்க இருக்கு, அதெல்லாம் நீ கண்டுபிடிச்ச ஒரு கேம் ஆடுற, சூப்பரா இருக்கு, நான் ப்ரௌடா ஃபீல் பண்றேன், செம்மை ஆடுறேன்னு சொல்லி பயங்கரமா ஒரு பாராட்டுகள் போட்டாங்க. இதுல நிறைய பேர் வந்து அவர் என்ன பேரோ கிழிச்சாரு, அவரோட பெட்டர் பிளேயர்லாம் சொல்றாங்க, அவர் என்ன பேரோ டைட்டில் வின்னர் அப்புறம் அவர் கூட சும்மா கம்பேர் பண்ணி பெருசா பேசுறாங்கன்னு சொல்லி என்னால ட்விட்டர்ல கவனிக்க முடிஞ்சுச்சு. டேய் தற்குறி, அவர் டிடிஎஃப் வின்னர்ரா, என்ன என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டாலும் அந்த மனுஷன் டிடிஎஃப் வின்னர், ஓகேவா? டிடிஎஃப் தட்டி தூக்கி அவ்வளவு தூரம் வந்தாரு, ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். டஃப் கொடுக்காம யாரும் அவ்வளவு தூரத்துக்கு வரல. ஃபினாலே வரத்துக்கு வந்து அந்த மனுஷன் வெளியே போயிருக்காரு, யாருக்கும் டஃப் கொடுக்காம இல்ல, ஓகேவா? இன்னொன்னு கடைசி சீசன் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்துச்சு. அந்த வகையில உண்மையாவே அந்த மனுஷன் ஒரு டஃப்பான பிளேயர் தான், ஓகேவா? சோ அந்த வகையில அவர் சொல்றாரு, என்னை விட நீ சூப்பரா பண்றேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன், நிறைய பண்ற, நல்லா பண்ற, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள கூட்டு போய் நார்மலா பேசும்போது எல்லார்ட்டையும் ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. ராணுக்கான ஒரு டாபிக் உடைச்சார். ராணு அந்த வீட்டுல ஏஆர்எம் கான்செப்ட் வச்சு இந்த சீசன் ஆறு தான் வரும், அப்ப நான் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காருல்ல. ஏன்னா அவர் நினைச்சிட்டு இருக்காரு அவர் தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அதை தான் உடைக்கிறார் போய். நீங்க ஒரு கான்செப்ட் சொன்னீங்களே, அந்த கான்செப்ட் வீட்டுக்குள்ள சொல்லுங்க பார்க்கலாம், ஏஆர்எம் கான்செப்டா, பரவாயில்ல சூப்பரா யோசிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ராணுக்கான கேம் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. அப்புறம் ஜாக்லின்கான கேம், எல்லா கேமையும் ஒரு மாதிரி சூப்பரா, ஒரு மாதிரி ஃபன்னா, ஒரு மாதிரி ஹைலி மோட்டிவேஷனோட எல்லாருமே நல்லா கேம் ஆடுங்க. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க இதுக்கப்புறம் தான் கேம் ஆட போறோம், பயங்கரமா கேம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கேம் கிடையாது, கேம் ஆல்ரெடி முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அந்த டிக்கெட் ஃபினாலே மட்டும் தான் வீட்டுக்குள்ள கேம், அந்த ஒரு கேமுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நார்மலா எப்பவும் போல ஃப்ரீயா இருங்க, மக்களுக்கான ஓட்டுகள் தான் உங்களை காப்பாத்தும் அப்படின்னு மாதிரி ரொம்ப ஜாலியா தேவையான கருத்துக்களை உள்ள கொடுத்துட்டாங்க. இங்க தான் ப்ரொபோஸ் பண்றதுக்கு அடுத்து ரெடி பண்றாங்க. சௌந்தர்யா வந்து ரெடி பண்ணிட்டாங்க, ரைட் நான் ப்ரொபோஸ் பண்ணிட வேண்டியதாண்டான்னு சொல்லி சௌந்தர்யா ரெடி பண்ணியாச்சு. அதுல ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இங்க ஒரு பிளானை போட்டாச்சு. அருண்கிட்ட போய் பிளானை சொன்னா அருண் வந்து, சரி ஓகே நான் அவரை கூட்டிட்டு வெளியே போய் நிக்கிறேன், நீங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணுங்க, அதை பாத்துக்கலாம், நல்லா இருக்கும் பாக்கலாம்னு சொல்லிட்டு அருண் என்ன பண்றாருன்னா, நம்ம விஷ்ணு இருக்காருல்ல, விஷ்ணு கூட்டு வெளியே போய் நிப்பாட்டிட்டாரு. வெளியே கூட்டு போய் நின்னுட்டு இந்த ஷோ எப்படி போயிட்டு இருக்கு, நாங்கெல்லாம் எப்படி பண்றோம், ஏதாச்சும் மாத்தணுமா, என்ன மாதிரி போயிட்டு இருக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. பேசிட்டே இருக்கும்போது சௌந்தர்யா இங்க ஒரு மூவ்மெண்ட் பண்றாங்க. என்னன்னா கேமரா முன்னாடி போயிட்டு அவங்க அப்பாட்ட பெர்மிஷன் கேக்குறாங்க. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு விஷ்ணு பிடிக்கும்னு, ஆனா இப்போ நான் லவ் சொல்ல போறேன், என்னோட காதலை சொல்ல போறேன்ப்பா, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்சது உங்களுக்கே பிடிக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அதனால உங்களுக்கு நீங்க எதுவும் நினைக்க மாட்டீங்க, சரியாப்பா நான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா கேமரா முன்னாடி பெர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு அங்க தட்டை தூக்கியாச்சு. Will you marry மீன்னு சொல்லி தட்டுல எழுதி தட்டோட தூக்கிட்டு வந்தாச்சு. தட்டோட தூக்கிட்டு வந்தா அந்த தட்டை குடுக்கறது தான் பெரிய மேட்ரு இருக்கு. எப்படி தட்டை குடுக்கறது தான் மேட்ரு இருக்கு. ஏன்னா அங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவங்க தட்டை தலையில வைக்கவா, பின்னாடி வைக்கவா, முதுகுல வைக்கவா, கால் கீழ வைக்கவா, ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. பதட்டத்துல இந்த வீட்டை விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அங்க இறங்கி வரும்போது எல்லாரும் சேர்ந்து சமோசா போடே, நீ ஜாலியா குடு மச்சான், பாத்துக்கலாம் மச்சான், பாத்துக்கலாம் மச்சான்னா சௌந்தர்யாக்கு ஒரு மாதிரி கைகள் ஆடுது. சௌந்தர்யா தட்டை பின்னாடி வச்சுட்டு, ஏய் ஒன்னு சொல்ல போறேன்டா, ஒன்னு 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 சொல்லணும்டா, உனக்கு ஒன்னு கொடுக்கணும்டான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது விஷ்ணு அங்க இருந்து ஒரு காமெடி போடுறாரு. ஏய் நீ செஞ்ச புளி குழம்பா, எம்மா அந்த குழம்பா வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு காமெடி போட்டுட்டு இருக்காரு.
காமெடி போடும்போது நினைச்சேன் ரைட் இது காமெடி படமா போக போதான்னு பார்த்தா அதுதான் இல்ல. அந்த இடத்துல திருப்பி சௌந்தர்யா டக்குன்னு, ஏய் நான் உன்ட்ட ஒண்ணு சொல்லணும், எனக்கு உன்னை பிடிக்கும், நான் உன்ட்ட சொன்னதில்ல, நான் இப்ப சொல்ல போறேன், கண்டிப்பா நீ ஏத்துப்ப நினைக்கிறேன்னு சொல்லிட்டு will you marry மீங்கிறத தூக்கி கையில வச்சாச்சு. வச்சா அவருக்கு ஷாக். வச்சா அந்த மனுஷனுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. எனக்கு ஒன்னு பிடிக்கும், லவ் you, இதுக்கு நான் என்ன சொல்லன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த மனுஷன் ஷாக் ஆகி போய் நின்னுட்டு இருக்காரு. ஷாக் ஆகி நிற்கும் போது அதை குடு அப்படின்னு சொல்லி வாங்கி கையில வச்சா சைட்ல பார்த்தா நம்ம அருணுக்கும் முத்துக்குமாரனுக்கும் அவ்வளவு ஜாலி, ரெண்டு பேரும் குதிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோன்னு குதிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நான் அங்க இருந்தாலும் அப்படிதான் குதிச்சிருப்பேன் போல. அந்த மாதிரி உண்மையா நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட் பார்க்க. ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு ஆக்சுவலா. அதுல வந்து திருப்பி சௌந்தர்யா கேட்கணும், டேய் என்னடா இப்படி ரியாக்ட் பண்ற, ஆமா சொல்லுவியா மாட்டியாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது Vishnu ஒரே வார்த்தை தான், கண்டிப்பா எஸ், எனக்கு உன்னை பிடிக்கும், எனக்கு ரொம்பவே பிடிக்கும், உனக்கு தெரியாதா, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், லவ் you, இருந்தாலும் வெளியே வெளியே வா நம்ம பார்த்துக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ இருபது நாள் இருக்கு, இருபது நாள் அந்த ஃபினாலேக்கு எந்த ஒரு ஃபோக்கஸுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாம ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி கேம் ஆடு, கேமை முடிச்சுட்டு வா பார்த்துக்கலாம், வெளியே நிறைய விஷயங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கு, நீ பாட்டுக்கு பண்ணிட்ட, உங்க அப்பா அம்மாவெல்லாம் நான் தான் சமாளிக்கணும், நீ பாட்டு ஏதாவது சொல்லிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி திணறாரு. இருந்தாலும் சௌந்தர்யா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் கேமராட்ட சொல்லிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஓகே தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்துச்சுங்க, சத்தியமா கியூட்டா இருந்துச்சு. அந்த மனுஷன் சொல்லிட்டார் லவ் you, எனக்கு உன்னை பிடிக்கும், வெளியே வா நம்ம பார்த்துக்கலாம் எல்லாத்தையும் சொல்லி சொல்லியாச்சு. அந்த மனுஷனுக்கு பயம் என்னன்னா, நீ இருபது நாள் கழிச்சு தான் வருவ, நான் இப்பவே போகணும், நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆயிரும், உங்க அப்பா அம்மா கேட்பாங்க, நான் என்ன பேசுறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பயத்திலே போறாப்புல. கண்டிப்பா பேசி சமாதானப்படுத்திடுவாருன்னு தோணுது. கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா அப்பா அம்மா ஒத்துப்பாங்க, ரெண்டு பேருமே நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காங்க, ஓகேவா. ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு அவங்க கரியர்ல நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அந்த மனுஷனுமே லாஸ்ட் சீசன்ல எனக்கு தெரிஞ்சு நூத்தி அஞ்சு நாட்கள் உள்ள இருந்துட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யம் கண்டிப்பா இருக்க போறாங்க. அந்த வகையில ஓகே தான், எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த மூமெண்ட் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, வைப்பா இருந்துச்சு. நான் வந்து நான் ரிவ்யூ இருக்கிறத மறந்து என்ன பண்றேன்னா ஆன்னு பார்த்துட்டு இருக்கேன் நண்பர்களே. அதுக்கப்புறம் தான் யோசிங்க, ஆஹா வீடியோ பண்ணேன்டா சாமின்னு சொல்லி பிச்சைப்படி வந்தேன். நீங்க சொல்லுங்க இந்த மூமெண்ட் ஆக்சுவலா எப்படி இருந்துச்சுன்னா, ரெண்டு லட்சம் பேர் ப்ரோ இந்த இந்த சீசன்லேயே மொத்தம் ரெண்டு தடவை தான் ரெண்டு லட்சம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு பொம்மை டாஸ்கா ஏதோ ஒரு டாஸ்க்ல சம்திங் வந்துச்சு, அப்புறம் இப்பதான் வந்திருக்கு ரெண்டு லட்சம் வியூஸ் பொம்மை டாஸ்க், ஏஞ்சல் டீமன் டாஸ்க் நினைக்கிறேன். ரெண்டே தடவை தான் ரெண்டு லட்சம் வியூஸ் வந்திருக்கு, ஓகேவா. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஹைப் மூமெண்டா இருந்துச்சு. அடுத்து அர்ச்சனாக்கு வருதான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இது உங்களுக்கு பர்சனலா கனெக்ட் ஆச்சா, உங்களுக்கும் ஆசைகள் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.